இப்போ ஆயிரரூவா இருக்குது உங்கள் ரூபா.
அன்பிற்கு இனிய நண்பர்களுக்கு காலை வணக்கம். ஒவ்வொருவர்களின் கையில் உள்ள விரல் நுனியில் வரி கீற்று ரேகை ஒன்று இருக்கும். உதாரணத்திற்கு நாம் எங்கே சென்று எந்த ஒரு பத்திரத்திலும் கையெழுத்து போட்டாலும், எவ்வளவு அழகாக கையெழுத்து போட்டாலும், மீண்டும் நம்மிடம் பத்திர அலுவலகங்களில் இடதுகை பெருவிரல் ரேகை அவசியம் வாங்குவார்கள். அந்த ரேகையைத்தான் கீற்று ரேகை என்று சொல்லப்படுகிறது. இந்த ரேகை ஒவ்வொருவர் கையிலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த ரேகை அமைப்பில் ஒரு ஐந்து அமைப்புகளில் மட்டும் இது இருக்கும். நான் இத்துடன் ஒரு படம் இணைத்துள்ளேன். அது தோரண ரேகை. இந்த ரேகை அமைப்பில் உள்ளவர்கள் கோபப்படுவார்கள், எரிச்சப்படுவார்கள், அகங்காரம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதே நேரத்தில் அந்த ரேகையில் இடையிடையே பிளவுபட்டு அல்லது அதில் கொஞ்சம் இடைவெளி விட்டு புள்ளியாக இருப்பது போல் ஒரு அமைப்பு இருந்தால் அவர்களுக்கு இரத்தம் கெட்டுப்போகுதல், அஜீரண கோளாறு போன்றவைகள் ஏற்படும். கைரேகை சாஸ்திரத்தில் கையில் உள்ள அனைத்து ரேகைகளுக்கும் ஒரு அமைப்பும் உண்டு, ஒரு தகுதியும் உண்டு, ஒரு சிறப்பும் உண்டு, ஒரு கெடுபலனும் உண்டு. இது பற்றி நான் தொடர்ந்து உங்களுக்கு தெரிவிப்பதற்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனை அமைக்கிக் கொள்ளுங்கள். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.